இப்போ மந்திரம்னு சொன்னால் பள்ளிவாசலில் போனாலும் மந்திரம் சொல்கிறான். அவர் உருதுல சொல்லுவார், இந்த மயில் பீலியை தலையில் அடிச்சிட்டு. ஆனால் நாளைக்கு நான் முஸ்லீமை போய் ஏர்வாடியில் போய் மூணு மாதம் பயிற்சி எடுத்தால் நானும் அதை செய்யலாம். ஆனால் நீங்கள் சொன்னீங்களே கொஞ்சம் இந்த பிராமணர்கள் மந்திரங்கிறது இது வாய்ப்பே கிடையாது. உஷ்ணீஷ மாத்திர குணகேச லலாட நாசிகா பாகத்வய அனுவேத எவை சதுர்பிகி சார்தம் கலம் கண்ட யுகேன பశ్చాத் சார்தோன விஸ்வ ஹிருதயம் ச ததைவ நாபிகி. சூத்திரன் வேதம் படித்தால் அவன் நாக்கை வெட்டி விடு. சூத்திரன் வேதம் படிப்பதை பார்த்தால் அவன் கண்ணை தோண்டி எடுத்து விடு. சூத்திரன் வேதம் படிப்பதை காதால் கேட்டால் அவன் காதில் ஈயத்தையும் மெழுகையும் காய்ச்சி ஊத்து. இத்தனைக்கும் மேலாக ஹிருதயம் ச ததைவ நாபிகி, இதயத்திலிருந்து நாபிகினா தொப்புள், வேதத்தின் பொருளை தெரிந்து வைத்திருந்தால் அவன் நெஞ்சை பிளந்து விடு. இது வந்து நீங்கள் சொல்கிற பிராமண மந்திரம். ஒரு முஸ்லீம் வந்து இதை யாரும் கற்றுக்கக்கூடாதுன்னு சொல்ல. இப்போ நான் வந்து ஒரு சிலை செய்வேன், அதை வாங்க வரேன் பார்ப்பான், இந்த கை பெருசாக இருக்குது, இந்த கை சின்னதாக இருக்குது அப்படிப்பான். அதை நான் சரி பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் இந்த வே மந்திரத்தில் நீங்கள் எந்த ஒரு குறையும் கண்டே பிடிக்க முடியாது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சோமசுந்தர பாரதியார் லண்டனில் படிச்சுட்டு இருக்கார். அவருக்கு பதினாறு மொழிகள் தெரியும். அவருடைய அக்கா பொண்ணை அவருக்கு நிச்சயம் பண்ணுறாங்க. அவங்க அம்மா தபால் எழுதி போடுறாங்க, தம்பி உனக்கு கல்யாணம் வாப்பான்னு வராங்க. வந்தவொடனே அக்கா பொண்ணை தான் கட்டுறாரு. அப்போ அவங்க அப்பா வந்து ஆசிரியர், பள்ளிக்கூடத்து வாத்தியார், மாதம் ஆறு ரூபாய் சம்பளம், ஒரு நாளைக்கு இருபது பைசா. சோமசுந்தர பாரதியார் என்னுடைய நான் வாழ்ந்த காலத்தில் இருந்தவர், அதுக்காக சொல்கிறேன்.